வணக்கம். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த அக்டோபர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கன்னி ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசி மூன்று நட்சத்திரங்களின் ஆற்றலை தன்னகத்தே தாங்கி நிற்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கல்வியும் அறிவும் இயல்பாக ஒளிர்கின்றன. மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிர்வாகத் திறமையால் திகழ்வார்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் சமூக பொறுப்புணர்வு வலுப்பெறும். ஹஸ்தம் நட்சத்திரம் முழுவதும் கன்னிக்குள் விரிகிறது. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கைவினை திறமையை வெளிப்படுத்துவார்கள். இரண்டாம் பாதம் வணிக நுண்ணறிவை வளர்க்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களின் மனதில் சேவை மனப்பான்மை ஆழமாக வேரூன்றும். நான்காம் பாதம் ஆன்மீக சிந்தனையை அருளும். சித்திரை நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களே கன்னிக்குள் அடங்குகின்றன. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கலை உணர்வில் சிறந்து விளங்குவார்கள். இரண்டாம் பாதத்தில் புதுமையான யோசனைகள் இயல்பாக வெளிப்படும். இவ்வாறு உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய மூன்று நட்சத்திரங்களின் பாதங்கள் தனித்துவமான ஆற்றலை வழங்கி இந்த மாதத்தில் வேறுபட்ட அனுபவங்களை அருளுகின்றன. அக்டோபர் மாதம் உங்கள் கன்னி ராசிக்கு பல முக்கியமான கிரக அருள் மாற்றங்கள் அருளப்போகின்றன. பதினேழாம் தேதி வரை சூரிய பகவான் முதல் வீட்டில் பிரகாசித்து தனிப்பட்ட அடையாளத்தை வலுப்படுத்துகிறார். அதன்பின் சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் அருள் புரிந்து குடும்ப விஷயங்களுக்கு ஒளி செலுத்துகிறார். அதே நேரத்தில் குரு பகவான் பத்தாம் வீட்டில் பதினெட்டாம் தேதி வரை தொழில் முன்னேற்றத்தை அருள்கிறார். பத்தொன்பதாம் தேதி முதல் அவர் பதினொன்றாம் வீட்டில் நிலை பெற்று லாப வாய்ப்புகளை விரிவாக்கி ஆசீர்வதிக்கிறார். பத்தாம் தேதி சுக்கிர பகவான் முதல் வீட்டிற்கு வருகை தருகிறார். அவரது அருளால் தனிப்பட்ட ஆகர்ஷணமும் உறவுகளில் இனிமையும் பெருகி மனங்களில் ஒளி ஊட்டப்படுகிறது. செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டில் இருந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு நகர்கிறார். அவரது இயக்கம் தைரியமான முயற்சிகளுக்கும் புதிய செயல்பாடுகளுக்கும் சக்தி அளிக்கிறது.
சனி பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் நிலைத்திருந்து உறவுகளில் பொறுமையையும் ஆழ்ந்த சிந்தனையையும் கற்பிக்கிறார். அதே சமயம் ராகு பகவான் கும்ப ராசியின் ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் பயணித்து போட்டிகளிலும் தினசரி பொறுப்புகளிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். கேது பகவான் சிம்ம ராசியின் பன்னிரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் நிலை பெற்று ஆன்மீக சிந்தனையை ஆழப்படுத்தி உள்மன அமைதிக்கான தேடலை அருள்கிறார். குரு பகவான் பத்தாம் வீட்டில் மாதத்தின் முதல் பாதியில் தங்கி தொழில் வளர்ச்சிக்கு மிகுந்த சாதகத்தை அருள்கிறார். அந்த காலத்தில் பணியிடத்தில் அங்கீகாரம் பெறவும் பொறுப்புகள் உயரவும் அருள்வாய்ப்பு உண்டாகும். பின்னர் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு மாறிய பின் லாப வாய்ப்புகள் பெருகி நீண்டகால இலக்குகள் நிறைவேறும் சாத்தியம் அதிகரிக்கிறது. அதேபோல் சூரிய பகவான் முதல் வீட்டில் இருக்கும்போது உங்கள் தனித்துவம் வெளிப்படும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதன்பின் அவர் இரண்டாம் வீட்டிற்கு நகரும்போது பொருளாதார திட்டமிடலில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் வலியுறுத்தப்படுகிறது. புதன் பகவான் இரண்டாம் வீட்டில் நீண்ட நாட்கள் தங்கி தொடர்பு சார்ந்த பணிகளுக்கும் நிதி பரிவர்த்தனைகளுக்கும் உகந்த சூழலை உருவாக்குகிறார். பின்னர் மூன்றாம் வீட்டிற்கு மாறிய பின் சகோதரர்களுடன் கூட்டு முயற்சிகள் சாத்தியமாகின்றன. செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டிற்கு நுழைவதால் தைரியமான முடிவுகள் எடுக்க உந்துதல் கிடைக்கிறது. மேலும் புதிய முயற்சிகளில் உற்சாகமும் சக்தியும் பெருகுகின்றன. சுக்கிர பகவான் முதல் வீட்டிற்கு வருவதால் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியமும் உடல் வலிமையும் மேம்படும். இதனால் உடல் சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி பெருகி மனமும் உடலும் இலகுவாக உணரப்படும். அதே நேரத்தில் சூரிய பகவான் முதல் வீட்டில் இருக்கும்போது உடல் சக்தி நன்றாக இருக்கும். ஆனால் அதிக வெயிலில் செல்வதை தவிர்ப்பது அவசியம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சனி பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் இருப்பதால் உறவுகளில் பொறுமையும் முதிர்ச்சியும் தேவைப்படும். இதனால் திருமண வாழ்க்கையிலும் வாழ்க்கை துணையுடனான உறவுகளிலும் பழைய பிரச்சனைகள் மீண்டும் எழலாம். எனவே இவற்றை புரிந்து கொள்ளும் மனநிலையுடன் அணுகுவது முக்கியம். மேலும் சுக்கிர பகவான் பத்தாம் தேதியில் முதல் வீட்டிற்கு வருவதால் நல்ல மாற்றம் நிகழும். உங்கள் தனிப்பட்ட ஆகர்ஷணம் உயரும், உறவுகளில் புதிய இனிமை மலரும். இதனால் தம்பதியருக்கிடையிலான புரிதல் மேம்படும். செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டில் நீண்ட நாட்கள் தங்குவதால் குடும்ப விஷயங்களில் வேகமான முடிவுகள் எடுக்கப்படலாம். சில நேரங்களில் பேச்சில் கடுமை தோன்றலாம். ஆகையால் மென்மையான சொற்களை பயன்படுத்துவது நல்லது.
பின்னர் சூரிய பகவான் பதினெட்டாம் தேதியில் இரண்டாம் வீட்டிற்கு மாறுவதால் குடும்ப விழாக்களில் பங்கேற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அத்துடன் கேது பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் சில சமயங்களில் தனிமையை விரும்பும் மனநிலை தோன்றலாம். இது இயல்பானது என்பதை உணர்ந்து தேவையான நேரங்களில் குடும்பத்துடன் இணைந்து நேரம் செலவிடுவது சிறந்தது. குரு பகவான் தனது நிலையை மாற்றி அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானத்தில் நிலை பெறுவதால் மிகவும் முக்கியமான மூலோபாய மாற்றம் அருளப்படுகிறது. மாதத்தின் முதல் பகுதியில் தொழில் இலக்குகளை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பின்னர் குரு பகவான் லாபஸ்தானத்தில் நிலை பெற்ற பின் உங்கள் முயற்சிகளின் பலன்கள் வெளிப்படத் தொடங்கும். இதனால் நீண்டகால திட்டங்களை இப்போது தொடங்குவது மிகவும் சாதகமாக அமையும். அதே நேரத்தில் புதன் பகவான் தனது பயணத்தால் உங்கள் தொடர்பு திறன்கள் மேம்பட்டு வலையமைப்பு விரிவடையும். புதிய கூட்டாளிகளுடன் சந்திப்புகள் நடைபெறும் வாய்ப்பு இருக்கும். எனவே அவற்றை நிதானமாக மதிப்பீடு செய்வது அவசியம். செவ்வாய் பகவான் இருபத்தெட்டாம் தேதி தனது இயக்கத்தை மாற்றுவதால் துணிச்சலான முயற்சிகளுக்கு உந்துதல் கிடைக்கும். மேலும் போட்டிகளில் முன்னேறவும் புதிய துறைகளை ஆராயவும் இது உதவும். சூரிய பகவான் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தும் உந்துதல் கிடைக்கும். அத்துடன் முதலீடுகள் குறித்து ஆலோசனை பெற்று முடிவுகளை எடுப்பது நல்ல பலனை அளிக்கும். இதேபோல் ராகு பகவான் தனது ஆறாம் இடத்தில் இருப்பதால் போட்டியாளர்களை விட சிறந்து விளங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் அருள் புரிவதால் நட்பு வட்டம் விரிவடைய அருளாசி கிடைக்கிறது. இதனால் புதிய சமூக தொடர்புகள் உருவாகவும் பழைய நண்பர்களுடன் மீண்டும் இணையவும் தெய்வீக வாய்ப்புகள் தோன்றுகின்றன. சமூக விழாக்களில் பங்கேற்பது உங்கள் வலையமைப்பை மேலும் வலுப்படுத்தும். மாதத்தின் இறுதியில் புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெறுவதால் உரையாடல்களில் நயம் பெருகும். மேலும் குழு விவாதங்களிலும் கூட்டுப் பணிகளிலும் உங்கள் கருத்துக்கள் மதிப்புடன் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் முதல் வீட்டில் திகழ்வதால் சமூக நிகழ்வுகளில் நீங்கள் மையமாக விளங்குவீர்கள். மக்கள் உங்களிடம் ஈர்க்கப்படுவார்கள். இதுவே புதிய வாய்ப்புகளை திறக்கும் அருளாக அமையும். செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் நுழைவதால் தைரியமான முயற்சிகளில் சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்களின் ஆதரவு அருளாக கிடைக்கும். அத்துடன் ராகு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் சமூக போட்டிகளில் புத்திசாலித்தனமாக செயல்பட வைக்கும் சக்தி உண்டாகும். உங்கள் நடத்தையில் நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் பேணுவது அவசியம். இதேபோல் சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் கூட்டு முயற்சிகளில் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய அவசியத்தை உணர்த்தும் தெய்வீக நினைவூட்டல் கிடைக்கும்.
கேது பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக தேடலுக்கு மிகச் சாதகமான காலமாக இம்மாதம் அமைகிறது. தனிமையில் தியானம் செய்வதும் மனதை அமைதிப்படுத்தும் பயிற்சிகளில் ஈடுபடுவதும் உள்ளுணர்வை வலுப்படுத்தும். வழிபாட்டு முறைகளில் முன்பை விட அதிக நேரம் செலவிடுவது மன அமைதியை பெருக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் பயணிப்பதால் கடந்த கால செயல்களின் பலன்களை உணர வாய்ப்பு கிடைக்கும். இது ஆன்மீக முதிர்ச்சியை வளர்க்கும் அரிய காலமாகும். குரு பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு மாறுவதால் ஆன்மீக நண்பர்களுடன் இணைவதற்கும் தர்ம செயல்களில் பங்கேற்பதற்கும் அருளாக அமையும். கோயில்களில் வழிபடுவதும் புண்ணிய தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். சுக்கிர பகவான் முதல் வீட்டில் திகழ்வதால் பக்தியில் இனிமையும் அன்பும் பெருகும். இசை மற்றும் கலை வழிபாடுகள் மனதிற்கு ஆறுதலாக இருக்கும். மனதை தூய்மைப்படுத்தும் மந்திரங்களை ஜபிப்பது உள்ளுணர்வை மேலும் வலுப்படுத்தும். அக்டோபர் இருபத்தொன்றாம் தேதி அன்று ஐப்பசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். அக்டோபர் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்களையும் அருள்மிகு வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் பயணிப்பதால் நீண்ட கால நன்மைகளை அளிக்கும் திருப்புமுனை அருளாக அமைகிறது. சுக்கிர பகவான் முதல் வீட்டில் திகழ்வதால் தனிப்பட்ட வசீகரமும் உறவுகளில் இனிமையும் பெருகும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பொறுமையை போதிக்கிறது. அதே சமயம் முதிர்ச்சியையும் உண்மையான புரிதலையும் அருளுகிறது. இந்த காலத்தில் தொழில் முன்னேற்றமும் சமூக வலையமைப்பு விரிவாக்கமும் ஆன்மீக வளர்ச்சியும் சமநிலையுடன் அமையும். நல்ல பழக்கங்களை வளர்த்துக் கொண்டு நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுவது இந்த மாதத்தின் சக்தியை முழுமையாக அனுபவிக்க உதவும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.